டெல்லியில நேத்து ஒரு துயர சம்பவம் நடந்துச்சுன்னே சொல்லலாம். அது அந்த கார் குண்டுவெடிப்பு தான். அந்த கார் குண்டுவெடிப்புல எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, அங்க என்ன நடந்துச்சு, அதை யாரெல்லாம் நிகழ்த்தினாங்க, இதுக்கு மேல அது என்னவா கன்வெர்ட் ஆக போகுது அப்படின்ற விஷயங்களை தான் இப்ப நாம அந்த வீடியோல பார்க்க போறோம். முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த டெல்லியில செங்கோட்டைக்கு பக்கத்துல, அதாவது செங்கோட்டையின் மெட்ரோக்கு பக்கத்துல நேற்று ஒரு கொடூரமான கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நேற்று மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டுக்கு நடந்துச்சு. இதுல ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றும் வந்துட்டு இருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட நிறைய பேர் நேரடியாவே பார்வையிட்டு அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இது வந்து சாந்தினி சவுக் அப்படின்ற வணிக பகுதிக்கு பக்கத்துல நடந்த ஒரு குண்டுவெடிப்புன்றதுனால ஒருவேளை தள்ளி நடந்திருந்தாலோ இல்ல அந்த வணிக பகுதியில நடந்திருந்தாலோ ஒரு மிகப்பெரிய இதை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கும். அதனால இது மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு பாதிப்பு அப்படின்னு சொன்னாலும் கூட, ஒருவேளை இது போகிற வழியில் வெடிக்கப்பட்டதா இல்ல இந்த இடத்துலதான் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து குறிப்பெடுத்த கரெக்டா பிளான் பண்ணி நடந்ததா அப்படின்ற கோணத்துல வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. அதே போல இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம்ன்றது சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டத்தின் கீழே வர்றதுனால இதை நேரடியா என்ஐ, என்எஸ்சி, டெல்லி போலீசார் இவங்க எல்லாம் சேர்ந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. விசாரணையோட முதற்கட்ட நடவடிக்கையில அந்த கார், இந்த காரை ஃபர்ஸ்ட் யார் வச்சிருந்தாங்க அப்படின்ற கோணத்துல முதல் கட்ட விசாரணை தொடங்கினப்ப அது வந்து குர்கான்ல இருக்கிற ஒரு சல்மான் அப்படின்றவர் தான் இதை வாங்கி வச்சிருந்ததாகவும் அதுக்கப்புறம் அதை அவர் வித்துட்டதாகவும் சொல்றாங்க. பல்வேறு கைக்கு மாறி கடைசியா புல்வாமா தாக்குதல் நடைபெற்று இல்லைங்களா, அங்க ஒரு மருத்துவர்கிட்ட தான் கடைசியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான குறிப்புகள் இருந்ததுனால அவரை பத்தின விசாரணை தொடங்கினப்பதான் அவர் ஏற்கனவே சமீபத்துலதான் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற உண்மை நிலவரம் தெரிய வந்திருக்கு. எதனால அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னா, ஜெய்சி முகமது அந்த அமைப்பு வந்து ஒரு நல்ல ஆதரவான அமைப்பு தான், தேவையில்லாம அதை தடை பண்றாங்க, அவங்கள தீவிரவாதிகளா மாத்தி காட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டரை ஒட்டுனதுனால அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இன்னும் நல்லா பார்க்கணும் அப்படின்னா பர்தாபாத்ல மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கிட்ட இருந்து முன்னூத்தி அறுபது கிலோ வெடிபொருட்கள், இந்த முன்னூத்தி அறுபது கிலோ வெடிபொருட்கள் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்துச்சு, அதை யார் கொண்டு வந்தாங்க அப்படின்ற தீவிர விசாரணை நடைபெற்றப்பதான் அதுல மூணு மருத்துவர்கள் தொடர்புடையவங்க அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல ஜெய்சி முகமது, லஷ்கர் இ தொய்பா இது மாதிரி பல்வேறு தீவிரவாத அமைப்புகளோட இவங்களுக்கு தொடர்பு இருந்ததாகவும் கண்டுபிடிக்கப்பட்டதால இது தீவிரவாத நடவடிக்கைகளா அல்லது இதை தாண்டி இது வேற ஏதேனும் அமைப்பு இவங்க கூட இருக்கா அப்படின்றாங்க. லஷ்கர் இ தொய்பா அமைப்பை நம்ம இந்த விஷயத்துல சந்தேகப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா கடந்த மாதம் பாகிஸ்தான்ல பேசின அந்த தீவிரவாத அமைப்போட மூத்த தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க தலைவரான ஹபீஸ் சையத் வந்து சும்மா ஒண்ணும் கிடையாது, வங்கதேசம் வழியா அவர் வந்து இந்தியாவுக்குள்ள போயிட்டாரு, கூடிய சீக்கிரத்திலேயே மிக மோசமான விளைவுகளை இந்தியா சந்திக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. சோ இந்த நடவடிக்கை, இந்த தீவிரவாத நடவடிக்கை அதை கருதுற பட்சத்துல இது வந்து லஷ்கர் இ தொய்பா செஞ்சதா கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகமும் இப்ப எல்லார் மத்தியிலும் இருக்கு. இப்ப இதை தீவிரவாத நடவடிக்கையா இல்லாம ஒரு பொலிட்டிக்கல் வியூல பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து பீகார்ல நடைபெற தேர்தலுக்காக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன்படி பார்த்தா பாஜகவுக்கு வந்து ஒரு களங்கம் ஏற்படுத்தணும், நாட்டோட இறையாண்மைக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு பாதுகாப்பும் அவங்க தரல அப்படின்ற விவரத்தை வந்து தெரிவிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு கார் குண்டுவெடிப்பு சம்பவமாகவும் இது பார்க்கப்படுறதால இது ஒரு அரசியல் நிகழ்வாகவும் இருக்கலாம் அப்படின்ற பட்சத்துல இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்ற விவரங்கள் தீவிர விசாரணையில தெரிய வரும். இது போல பல உண்மை தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Hi Abba.